So hi guys, once again welcome back to channel Gizbot Tamil. April one பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸில் இருக்கிற Nord C E four வந்து இந்தியன் மார்க்கெட்டில் லான்ச் ஆக போகுதுங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸ்லேருந்து அஃபிஷியலாகவே சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் முக்கியமாக பார்க்கப்படுற ஃபீச்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதில் Snapdragon seven gen three processor இந்த ஃபோனில் வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஃபோனை பற்றி தான் கம்ப்ளீட் டீட்டெயில் மற்றும் ரிவ்யூ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. ஸோ நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஒன் ப்ளஸில் இருக்க Nord C E three five G பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போன வருஷம் ஜூனில் வந்து இந்தியன் மார்க்கெட்டில் லான்ச் பண்ணியிருந்தாங்க. இந்தியன் மார்க்கெட் மட்டும் கிடையாது, சைனா மார்க்கெட்டில் லான்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Snapdragon seven eight two G processor உங்களுக்கு அதில் கொடுத்துருந்தாங்க இந்தியன் வேரியண்ட்டில். ஸோ இப்போ சைனா மார்க்கெட்லேருந்து ஒரு டீசர் லான்ச் பண்ணியிருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸில் இருக்க Nord C E four வந்து ஸோ கூடிய சீக்கிரம் இந்தியன் மார்க்கெட் மற்றும் வேர்ல்டு மார்க்கெட்டில் வந்து லான்ச் ஆக போகுது. So OnePlus Nord C E த்ரீல வந்து உங்களுக்கு ரெண்டு கலர் வேரியன்ட் கொடுத்துருந்தாங்க. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு கலர் வேரியன்ட் தான் வரப்போகுதுங்க வித் டியூல் ரியர் கேமரா செட்டப்போட. ஸோ எக்ஸாக்டாக எப்போ லான்ச் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏப்ரல் ஃபர்ஸ்ட் சிக்ஸ் தேர்ட்டி பிஎம்க்கு இந்த ஃபோன் லான்ச் ஆக போகுதுங்க இந்தியன் ஸ்டாண்டர்ட் டைமில். ஸோ இந்த ஃபோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன் ப்ளஸோட இந்தியன் வெப்சைட்டில் கிடச்சிரும். அது மட்டும் இல்லாமல் அமேசானோட இ காமர்ஸ் சைட்லையும் உங்களுக்கு இந்த ஃபோன் கிடச்சிருங்க. ஸோ லான்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏப்ரல் ஃபஸ்ட் ஆகுது. ஸோ அதை தொடர்ந்து ஒரு ஒரு வாரம் இல்லை ஒன்றரை வாரம் கழிச்சு உங்களுக்கு சேல்ஸும் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கவும் படுதுங்க. ஸோ ரெண்டு கலர் வேரியண்ட்ல இந்த ஃபோன் லான்ச் ஆகுதுங்க. ஒன்று பிளாக் மற்றும் க்ரீன் கலர் வேரியண்ட்டில் லான்ச் ஆகுது. ஸோ இதுக்கு முன்னாடி வந்த மாடல் Nord C E three பார்த்தீங்கன்னா இதே ரெண்டு கலர் தான் லான்ச் ஆயிருந்தது. ஸோ இதுலேயும் ஒரு பெரிய மாற்றம்லாம் ஒன் ப்ளஸ் வந்து கொண்டு வரல. ஸோ இது கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. இன்னும் வேறு எதனா கலரில் அவங்க கொடுத்துருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும் தான் எனக்கு தோணுதுங்க. Snapdragon seven gen three processor இந்த ஃபோனில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட ப்ரீவியஸ் மாடலை கம்பேர் பண்ணும்போது இது ரொம்ப டீசெண்டான ஒரு ப்ராசர் தாங்க சொல்ல முடியும். ஸோ இந்த ஃபோனில் வந்து ஒரு லீக்டு ஸ்பெசிஃபிகேஷன்ஸாக அழைக்கப்படுற six point seven inch AMOLED screen கொடுத்துருக்காங்க. ரியரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு fifty mega pixel primary camera கொடுத்துருக்காங்க மற்றும் எயிட் மெகா பிக்சல் உங்களுக்கு செகண்டரி கேமரா கொடுத்துருக்காங்க. செல்ஃபி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து sixteen mega pixel selfie camera, அதாவது ஃப்ரண்ட் கேமராவும் உங்களுக்கு இந்த ஃபோனில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட எக்ஸ்பெக்டட் ப்ரைஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்லேருந்து ஒரு டுவெண்ட்டி செவன் தௌசண்ட்குள்ளே எதிர் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுதுங்க. ஸோ ரேம் மற்றும் ஸ்டோரேஜ் பொறுத்த வரைக்கும் ரேம் ஒரே வேரியண்ட்டில் லான்ச் ஆக போகுது. ஸ்டோரேஜ் பொறுத்த வரைக்கும் ரெண்டு வேரியண்ட்டில் லான்ச் ஆக போகுதுங்க. ஒன்று one twenty eight G B storage, two fifty six G B storage. RAM வந்து எயிட் ஜிபி, ஸோ ஸ்டோரேஜ் மட்டும் ரெண்டு வேரியண்ட்ல இந்த ஃபோன் லான்ச் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கவும் படுதுங்க. ஸோ இதுக்கு முன்னாடி இந்த model OnePlus Nord C E three five G பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்தியன் மார்க்கெட்டில் இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு அவைலபிளாக இருந்துச்சுங்க. ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு. என்ன வேரியன்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா eight G B RAM with one twenty eight G B storage variant. அதில் ஸ்பெசிஃபிகேஷன்ஸாக இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா six point seven inch AMOLED display உங்களுக்கு கொடுத்துருந்தாங்க with one twenty hertz refresh rate, Snapdragon seven eight two chipset அதில் கொடுத்துருந்தாங்க. ஸோ கேமரா பொறுத்தவரைக்கும் பிரைமரி கேமரா ஃபிஃப்டி மெகாபிக்சல் கொடுத்துருந்தாங்க. Five thousand m A h of battery with eighty watts of fast charging support உங்களுக்கு OnePlus Nord C E த்ரீல உங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. ஸோ போன மாடலுக்கும் இந்த மாடலுக்கும் கம்பேர் பண்ணும்போது ஒரு நல்ல ஒரு சேஞ்சஸ்லாம் எதுவுமே கிடையாதுங்க. ப்ராசரில் மட்டும் உங்களுக்கு ஒரு மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க. பேட்டரியிலும் ஒரு சில மாற்றம் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. மற்றபடி கலர் வேரியண்ட்டாக இருக்கட்டும், கேமரா ஸ்பெசிஃபிகேஷன்ஸாக இருக்கட்டும், அதே மாதிரி ரிஃப்ரெஷ் ரேட் அதெல்லாமே பார்த்தீங்கன்னா சிமிலராக தாங்க இந்த OnePlus Nord C E ஃபோரில் உங்களுக்கு இருக்க போகுது. OnePlus Nord C E ஃபோரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மறக்காம காமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இதே மாதிரி வேற ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.